Tube Tamil வணக்கம். பாலஸ்தீனம் காசா ரெபா பகுதியில் கூடாரம் அடித்திருந்த அகதிகள் முகாம் மீது குண்டுகளை வீசியது அமெரிக்காவினுடைய குண்டு என்கின்ற விடயம் அம்பலத்திற்கு வந்திருக்கின்றது. அமெரிக்காவில் செய்யப்பட்டது, இஸ்ரேலினால் பாவிக்கப்பட்டிருக்கின்றது. சி பி யு முப்பத்தி ஒன்பது என்பது இதனுடைய பெயராகும். அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் குண்டு வீசி இருக்கின்றது. மேலும் அந்த குண்டு வீச்சிற்கான இஸ்ரேல் கூறியிருக்கின்ற நியாயம்தான் மிக மோசமானது என்று எழுதப்படுகின்றது. இங்கே வெடிமருந்து குதம் இருந்த காரணத்தினால் குண்டு வீசினோம் என்று கூறிவிட்டு இஸ்ரேலினுடைய படைத்துறை தலைவர் அந்த இடத்திலிருந்து ஓட்டம் எடுத்திருக்கின்றார். இஸ்ரேல் இது குறித்து ஆய்வு செய்கின்றது என்று கூறியிருக்கின்றார். ஆனால் தாக்குதல் ஒன்று நடந்த பின்னர் அந்த தாக்குதல் எப்படி நடந்திருக்கின்றது என்பதை கண்டுபிடிப்பதற்கான வீடியோக்களை ஆய்வு செய்கின்ற சிறப்பு நிபுணர்கள் இதை ஆய்வு செய்திருக்கின்றார்கள். அந்த ஆய்வுகள் தான் அதிர்ச்சியானதாக இருந்தது. இந்த தாக்குதலை பார்க்கின்ற பொழுது எங்களுடைய இதயமே வெடித்து விட்டது என்று அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் கூறியிருந்தது. ஆனால் இப்பொழுது ஆய்வு செய்து பார்த்தால் அது அமெரிக்காவினுடைய குண்டுவீச்சு விமானமே வீசியதாக இருக்கின்றது. அமெரிக்கா இஸ்ரேலுக்கு பாரிய ஆயுதங்களை தரமாட்டோம், ரபா மீது தாக்குதலை நடத்தக்கூடாது என்று கூறியது உண்மை. ஆனால் பாரிய ஆயுதங்களை வழங்க மாட்டோம் என்று கூறிய அமெரிக்கா வழங்கப்பட்ட ஆயுதங்களை பாவிக்க கூடாது என்று சொல்லாமல் விட்டிருக்கின்றது என்பதுதான் இதில் இருக்கும் மூலச்சூத்திரம் என்பதை இதற்கு முந்தைய செய்திகளில் நாமே கூறியிருந்தோம். இப்பொழுது அதுதான் நடைபெற்றிருக்கின்றது. வீசப்பட்டது பதினேழு கிலோ எடையுள்ள இரண்டு குண்டுகளாகும். இந்த பதினேழு கிலோ உள்ள குண்டுகளும் கிளைட் பம் என்று அழைக்கப்படுகின்றது. மிக ஆபத்தான குண்டுகளாகும். இதை நாம் சொல்லவில்லை, அமெரிக்காவிலிருந்து வெளிவருகின்ற பிரபல பத்திரிகையாகிய the New York times எழுதியிருக்கின்றது. இனிமேல் என்ன செய்ய போகின்றார்கள்? பிரிட்டனினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் கேமரோன் இந்த தாக்குதல் குறித்து பெரும் கவலையை வெளியிட்டிருக்கின்றார். உடனடியாக யுத்த நிறுத்தத்திற்கு செல்லுங்கள் என்றும் கூறியிருக்கின்றார். ஆனால் இங்கிருக்கின்ற பெரும் பிரச்சனை என்னவென்றால், ஆயுதங்களை வகை தொகையின்றி இஸ்ரேலுக்கு வழங்கிவிட்டு அதன் பின்னர் இஸ்ரேலை கட்டுப்படுத்த முடியாமல் மேற்கு நாடுகள் தடுமாறிக் கொண்டிருக்கின்றன. இந்த இடத்தில் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் கிர்பி தங்களுக்கும் இஸ்ரேலினுடைய இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ரபா நகரத்தின் மீதான போருக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்று கூறியிருக்கின்றார். இந்த தாக்குதலை நடத்துங்கள் என்று அவர்களுக்கு தாங்கள் அனுமதியும் வழங்கவில்லை என்று கூறியிருக்கின்றார். ஆனால் இதில் ஒரு இன்னொரு விடயம் இருக்கின்றது. உக்ரைனுக்கு வழங்குகின்ற ஆயுதங்களை உக்ரைன் எல்லையை தாண்டி அதற்கு அப்பால் ரஷ்யாவிற்குள் பாவிக்க கூடாது என்று ஆயுதங்களை வழங்குகின்ற அமெரிக்கா இந்த ஆயுதங்களினால் பொதுமக்கள் இருக்கின்ற இடத்தில் குண்டு வீசக்கூடாது என்பதும் ரபா நகரத்திற்குள் தங்களுடைய எந்த ஆயுதத்தையும் பாவிக்க கூடாது என்றும் தடை விதிக்கவில்லை என்பது கூர்ந்து கவனிக்கத்தக்கது. எனவேதான் அமெரிக்காவினுடைய இந்த விவகாரங்கள் குறித்த விமர்சனங்கள் எழுந்து கொண்டிருப்பதும் அது குறித்து நிபுணர்கள் கூறிக்கொண்டிருப்பதும் கவனிக்கத்தக்கது. இந்த தாக்குதலில் நாற்பத்தி ஐந்து பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். சீனா பெரும் கவலை வெளியிட்டிருக்கின்றது. தற்செயலான தவறு என்று இஸ்ரேல் கூறி விசாரணைகள் நடப்பதாக கூறியிருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபை ரபா மீதான தாக்குதல்களை நிறுத்துங்கள் என்று கூறியிருந்தாலும் அமெரிக்காவினுடைய வீட்டோ அதிகாரம் இருக்கும் வரை ஐக்கிய நாடுகள் சபையினால் எதையும் செய்துவிட முடியாது. மிகப்பெரிய கால்கட்டாகவே இருக்கின்றது. இதற்கிடையில் அமெரிக்காவினால் காசாவிற்கு உதவி செய்வதற்காக போடப்பட்ட கடலில் மிதக்கின்ற பாலம் இரண்டாக முறிந்துவிட்டது. இதனால் உணவுப் பொருட்களினுடைய இறக்குமதி தடைப்பட்டிருக்கின்றது. இதை மறுபடியும் சீர் செய்ய நாற்பத்தி எட்டு மணி நேரங்கள் எடுக்கும் என்று கூறியிருக்கின்றார்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.